ஆண்டவரே, இந்த குடும்பத்தாரை உங்களோட கரத்துக்குள்ள ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. ரெண்டு போராளி தகப்பன் தானேன்ட்டு அவர் பாண்டியனில் சமைக்கிறவர், இயக்க பொடிகளுக்கு 22 பேர்த்துக்கு சமைக்கிறவர்.
ஆ ம் சரி, அம்மாவுக்கு ஒரு பெரிய உதவியோடு வந்திருக்கிறோம் யாழ்ப்பாணத்துலேருந்து ஒரு 1000 ரூபா காசு தரத்துக்காக.
ஆமீன் ஆமீன்.
அம்மா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
அவர் பேங்கில் மேனேஜர் சொல்கிறார், அப்படி இல்லாமல் ஒரிஜினல் ஐஸுக்கு பதிலாக தக்காளி ஐஸ் சரி வந்தால் தான் நாங்கள் தருவோம், இப்போ நீங்கள் 15 கைக்கு தரையில்லான்னு சொல்லிட்டாரு.
ம்
அந்த வள்ளிப்பணத்தில் இருக்கா அந்த மாவீர சாமான் எங்களுக்கு தாரவே.
ஆ
அப்போ 2 மாவீரர் இல்லோ தாரே.
ஆ ஆ
இப்போ அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ 2 வருஷம் கூடி 2000 அது 70 வயசுக்கான்.
ஆ 70 வயசு அப்புறம் முதியோராமா?
70 வயசுக்கு தான் அந்த எங்களுக்கு முதியோர் தலைவி இருக்கிறா.
ஆ
அவ சொன்ன அந்த 250 ரூபா அது போய் எடுத்துக்கொண்டு வரேன் மெனக்கட்டு போஸ்ட் ஸ்டாப்பில்.
ஆ எங்கே போய் எடுத்துகிட்டு வரீங்க? அம்மா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? சும்மா இருக்கிறீங்களா?
ம்
இந்த மைக்கை உங்களோட சட்டையில் விழுங்குவா இப்போ நீங்கள் காய்க்கிற கேக்கு. என்ன ஞாபகம் இருக்கா?
மறந்து.
மறந்துட்டீங்களா?
ஓ
ஜோதிச்சு பாருங்க.
எப்போ இருக்கா வந்துருங்க, என்ன வந்துருங்களா?
எப்போ இருக்கா வந்தேன் நானா? வந்தேன் நானா? அப்படியே யோசிச்சு பாருங்க.
தெரியாது, சொல்லுங்க. வருத்தங்களும் துன்பங்களும் தானே.
அப்படியா?
ம்
சரி, ஒருக்கா வந்தேன்.
அதான் சொல்கிறேன்.
ஓ, இந்த பக்கத்து வீட்டுக்காரர் ஓ சொல்லி வந்து வீடியோ எடுத்தேன், ஞாபகம் இருக்கா?
அந்த அவைய சொல்லியா ஓ வீடியோ எடுத்துட்டு
ஆ வீடியோ எடுத்தனா நான் ஒன்றும் செய்யலைண்ணே.
ஒரு ஜெயிலாக காசு கொடுத்துட்டு போனீங்க.
எவ்வளோ தந்தேன் நான்?
5000 ரூபாயா?
சாப்பாட்டுக்கு ஏதோ வந்துட்டு போனேன் நாக்குமே என்ன?
ஓ ஓ 5000 ரூபா தந்துட்டு போனீங்க.
சரி, அதனால இன்றைக்கு நாங்கள் உங்களுக்கு ஒன்றும் தர வர இல்லை.
ஆ
இப்போ என்ன நிலைமையில் இருக்கிறீங்கன்னு சொல்லி பார்ப்போம்.
அதுதான் இந்த 250 ரூபா போய் எடுத்துகிட்டு வந்து இந்த லீஸ்ட் வாங்கிட்டு வந்து அதான் அடுப்பு மூட்டுறேன் சமைப்போம் வந்துட்டு இந்த 7000 ரூபா அந்த சிபாரிசு காசும் 250 ரூபா.
என்னத்துக்கு அம்மா போனீங்க? ஓ
எனக்கு இந்த முதியோர் காசுக்கு இன்னும் வயது கிடக்கு தானே,
ஆ
67 வயது ஆகுது இந்த 8ஆம் மாதம் வந்தால்.
ஆ
அப்போ இந்த 250 ரூபா அது போய் எடுத்துக்கொண்டு வரேன் மெனக்கட்டு போஸ்ட் ஸ்டாப்பில்.
ஓ எங்கே போய் எடுத்துகிட்டு வரீங்க? போஸ்ட் ஆஃபீஸ்லையா?
ம் எடுத்துகிட்டு இப்போ வந்து அடுப்பு முட்டி கொண்டு நீங்கள் போல இருக்கு.
ஆ அதானே.
ஆ
அம்மாவோட நம்பரை நான் தவற விட்டுட்டேன்.
எனக்கிட்ட ஃபோன் இல்லைங்கோ.
ஃபோன் இல்லைண்ணே. சரி சரி, ஓ ரைட்.
ம் ஃபோனு இல்லை, உங்களோட நம்பர் தான் உங்கள்கிட்ட கொடுத்தவே.
அப்போ எடுத்தேன்னா வெளியில் எங்கேயோ நிற்கிறேன் மண்டிச்சுனா அப்போ தான் அப்புறம் நான் நேரடியாக வந்து நான் இப்போ யாழ்ப்பாணத்துலேருந்து வரணும் உங்களை சந்திக்க.
ஆ சரிங்க.
ஓ பயந்து பயந்தான் வந்தது, நீங்கள் நிற்கிறீங்களோ இல்லையோன்னு தெரியாமல்.
என்ன நல்ல காலம் இப்போ வந்துட்டேன். 10 மணி பஸ்ஸுக்கு வந்துட்டேன். வெளில நான் போயிட்டு வெயிலும் தானே, 10:30 மணி பஸ்ஸுக்கு வந்துட்டேன்.
ஆ அதான் அதான் அதான். சரி,
வேறு என்னங்க செய்கிற? 250 ரூபானாலும் ஆறு தரது போய் வாங்கி தான் கொஞ்சம் மரக்கறியில் வேண்டி கொண்டு போஸ்ட் ஸ்டாப்புக்கு அங்கே இதில் பஸ் ஏறி அங்கே போகணும் போஸ்ட் ஸ்டாப்புக்கு.
அதான் அதான். எங்கே போனீங்க பஸ்ஸுக்கு? எங்கே புதுக்குடியிருப்போ?
ஓ அந்த ஆஸ்பத்திரிக்கு இஞ்சால
ஆ ஓ அப்போ பஸ்ஸில் போய் வர்றதுக்கு எவ்வளோ முடியும்?
இப்போ 30 40 ரூபா 40 ரூபா எடுக்கிறாங்க.
அங்கே அவ என்ன எடுக்கணும்? 40 ரூபா எடுக்கிறாங்களா?
ம் போக வர இந்த 250 80 ரூபா கொடுக்கணும்.
ஆ அதான்.
ம்
அப்போ இப்போ அம்மா இப்போ சாப்பாட்டுக்கெல்லாம் என்ன செய்கிறீங்க?
சாப்பாட்டுக்கு அந்த இப்போ அந்த சிபாரிசு காசு மாத்திரம் தான் போடுறாங்க.
அதை எவ்வளோ 7000மா?
என்ன 1000 ரூபா, இப்போ 1000 ரூபா கூட்டிக்க என்ன 1000 ரூபா போடுங்க. அது 1000 ரூபா புத்தகத்தில் போட்டு ஒரு வருத்தம்னா என்ன தம்பி செய்கிறது?
ஓ
7000 ரூபா எடுத்து கொண்டு வந்தோம். தண்ணி பில்லு, கரண்ட்டு பில், அப்போ என்ன எனக்கிட்ட இருக்குன்னு சொல்லுங்கள் பார்ப்போம்.
ஆ அதான்
இப்படி செய்து கொண்டு ஒரு மாதிரி.
அதான் சமாளிச்சு இருக்கிறீங்க என்ன. நான் முதல்ல அந்த வீடியோ எடுத்து போட்டு அம்மாவுக்கு ஏதாவது உதவி கிடைக்குமென்னு பார்த்தேன்னா அப்போ கிடைக்கல.
ஓ ஓ ஓ மிந்தினாலும் அந்த வள்ளிப்பணத்தில் இருக்கா அந்த மாவீர சாமான்ட்டு எங்களுக்கு தாரவே. அப்போ 2 மாவீரர் இல்லோ தாரே.
ஆ ஆ
இப்போ அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ 2 வருஷம் கூடி 2000 ஓ அந்த கொரோனா தொடங்கினதுக்கு பிறகு இல்லை.
ஆ ரெண்டு மாவீரர் அவங்களோட பிள்ளைகள்?
ஓ 2 பிள்ளைங்க 2.
ஆ எப்போ நடந்தது?
அது யுத்தம் நடக்கக்குள்ளே நடந்தது.
இந்த கடைசி யுத்தமோ இல்லாட்டி அதுக்கு முதலோ?
கடைசி குத்தெல்லாம் அந்த யாழ்ப்பாணம் மண்டத்தீவு அந்த பாதையால் வரக்குள்ள அடிபட்டது மண்டத்தீவு அந்த நேரமெல்லாம் அதில் ஒரு ஆள், ஆனர் ஒரு ஆள்.
ஓ ஓ ஓ அதில் ரெண்டு பேருமோ இல்லை ஒரு ஆளோ? ஆ ஆனார் எவ்வளோ ஒரு ஆள்.
ம்
ஆ அப்போ அதுக்கு பிறகு அம்மா தனியாக தான் இருக்கிறீங்க.
ஸோ தனியாக தான் இருக்கிறேன்.
ஆ அப்போ உங்களோட கணவர்?
கணவர் மோசம் போயிட்டார்.
அவரும் இல்லை.
97ஆம் ஆண்டு நெடுங்கணியால் பிரச்சனை வந்து மத்திய கல்லூரிக்கு இயக்கம் ஏற்றி கொண்டு வந்தது.
ஆ
அப்போ அவருக்கு மிந்தி 2 போராளி தகப்பன் தானன்ட்டு அவர் பாண்டியனில் சமைக்கிறவர், இயக்க பொடிகளுக்கு 22 பேர்த்துக்கு சமைக்கிறவர்.
ஆ ம்
அவருக்கு அந்த வெக்கையோ என்னமோ தெரியாது, இங்கே வந்து ஒரு 10 நாள் வருத்தம்னு கிடந்தார். புதுக்குடி மகா வித்தியாலயம் பள்ளிக்கூடம் அதில் தான் மோசம் பண்ணுவார்.
ஆமாம். ஆ
ம் 97ஆம் ஆண்டு 5ஆம் மாதமாக ஏதோ நாங்கள் இடம்பெயர்ந்து 4ஆம் மாதமாக தான் இங்கே வந்தோம். நாங்கள் இடம்பெயர்ந்து 11ஆம் மாதம் செத்துட்டார்.
ஆ
97 11ஆம் மாதம் மோசம் போயிட்டார் பாடசாலையிலேயே.
ஆ
இப்போ மண்டத்து வாக்கெல்லாம் இடம்பெயர்ந்து வந்திருந்ததா அவையே தான் இயக்கம் அந்த திரிசாமா அது இதுன்னு கொடுத்து சில சித்த வீட்டு செலவு பார்த்து.
ஆ ஆமாம் ஆமாம். ஓ ஆ இப்போ அம்மான்ற சொந்த இடங்கள் எல்லாம் எங்கே?
என்ற சொந்த இடம் கண்டி.
கண்டி. அப்போ எப்போ இஞ்சால வந்த நீங்கள்?
ஓ அது நாங்கள் வந்து கன நாள்
ஆ அது என்ன அங்கால என்ன என்னத்துக்காக இப்போ இஞ்சால வந்த நீங்கள்?
இஞ்சால அங்கால வேலை வெட்டிக்கிறோன்னா அப்போ இந்த கந்தலைக்கு கரும்பு வெட்ட வந்தால் நல்லா காசுன்னு சொல்லி எல்லாம் வந்தவே தானே. அப்போ வந்தாப்புல என் கணவர் இங்கே வந்தாப்புல அந்த முதலாளி மாதிரி போவேன்னு சொன்னாப்புல.
ஆ ஆ
பின்ன என்னையும் அங்கே வந்து கண்டியில் வந்து கூட்டிக் கொண்டு இங்கே வந்து.
இங்கே வந்து இருந்தது.
ஓ
இங்கே வந்து அப்போ அந்த டைம் நல்லா இருந்தீங்களா?
ஓ
ஆ பிரச்சனை இல்லை என்ன.
ஓ
அப்போ இப்போ சாப்பாட்டுக்கெல்லாம் இப்போ அந்த ஒரு நலன்புரி காசு மட்டும்தான் உங்களோட சாப்பாடு, வேறு ஒன்று?
ஓ அது மட்டும்தான். அதில் 1000 ரூபா புத்தகத்துக்கு போட்டுட்டு 7000 ரூபா எடுக்கிறேன் நான்.
ஆ
மற்றது இந்த குடுப்பன காசு, இந்த முதியோர் காசு, அது இன்னைக்கு இப்போ எனக்கு இப்போதைக்கு இல்லை தானேங்களே.
ஆ ஏன் இல்லை அது?
67 வயசு தானே இப்போ.
ஓ எத்தனை வயசுக்கு பிறகு ஆமாம் அது?
அது 70 வயசுக்காம்.
70 வயசுக்கு பிறகு முதியோர் ஆமா?
70 வயசுக்கு தான் அந்த எங்களுக்கு முதியோர் தலைவி இருக்கிறா.
ஆ
அவள் சொன்னவ 70 வயசுக்கு தான் அம்மா பதியலான்ட்டு.
ஆ இப்போ நீங்கள் தனியால் இருக்கிறீங்கன்னா அது அப்படியும் இது இல்லை என்ன?
அப்படி ஒரு உதவியும் இல்லை. ம்
அந்த பொறுப்பாளர் ஒரு ஆள் கடிதம் தந்து வச்சுருந்த நீங்கள் அதை வச்சுருக்கிறீங்களா?
எந்த கடிதம்?
முதல் வரைக்கும் நான் எங்களுக்கு காட்டி நீங்கள் உங்களோட பிள்ளை மாவீரர்ன்னு சொல்லி.
ஓ ஓ ஆ கிடக்கு கிடக்கு.
ஆ சரி, அது அந்த பழைய வீடியோவில் காட்டி நீங்கள் எனக்கு ஞாபகம் இருக்குது.
ஓ ஓ இல்லை.
சரி, என்னடா இப்போ அம்மாவுக்கு நாங்கள் வெறுங்கையோட வர இல்லை, வந்து நாங்கள் ஒரு சின்ன உதவியை தான் செய்துட்டு போக தான் வந்து நாங்கள்.
ஓ ஓ
என்ன இருக்குமென்னு நினைக்கிறீங்க?
ஒன்றும் நினைக்கல. இதை கடவுளால் ஏசப்பா என்ன வாய்க்கல உங்களை இடப்படுறத அதை போல நடக்கும்.
அதானே இன்றைக்கு அந்த 200
ஆ கடவுளோட இடப்பிரகாரம் தான் நீங்கள் வழி நடத்துறது. அப்போ நான் சொல்ல இல்லாது தானே.
ம் ம் இப்போ விடிய அந்த 250 ரூபா காசுக்காண்டே போயிட்டு வந்துருக்கிறீங்க.
ஓ போயிட்டு வந்து இன்னி தான் சமைப்போன்னு அடுப்பு மூட்டை தேத்துன்னு ஒன்று குடிச்சிட்டு பிளேண்டி ஒன்று குடிச்சிட்டு சமைப்போம் பண்ணிட்டு.
ஆ இன்றைக்கி ஒரு பைக் சத்தம் ஒன்று கேட்குது. என்ன யோசிச்சு நீங்கள்? நாங்கள் அதில் வந்து நீங்கள் என்ன யோசிச்சு நீங்கள்?
நான் நினச்சேன் எனக்கு இந்த ஐசி இன்னும் வர இல்லை தானே, இந்த முதியோர் ஐசியோட மற்ற ஐசி அது 15 வர இல்லை தானே.
என்ன ஐசி? முதியோர். ஓ ஓ ஓ
அப்போ அந்த ஐசிக்கு தக்காளி ஐசி தானே கொடுத்தது இந்த 7000 ரூபா எடுக்கிறதுக்கு.
ஆ
அப்போ ஒரிஜினல் ஐசி வரணுமே, அப்போ அது தான் வந்ததோ அப்படின்னு தான்.
ஆமாம் ஆமாம். ஆ சரி, இன்றைக்கு அம்மாவுக்கு ஒரு சின்ன ஒரு அதிர்ஷ்டத்துக்காக தான் வந்திருக்கிறோம்.
ஆண்டவர் சோத்திரம். ஆண்டவர் சோத்திரம்.
அப்போ நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதத்துக்கு முதல் எடுத்து நான் நினைக்கிறேன். அம்மா மறந்துருப்பீங்க. இப்போ இன்றைக்கு வந்திருக்கு.
மறக்க இல்லை. நான் இப்போ கிட்டலேயும் இருக்கா சரியான கஷ்டம். சுவாரசு காசும் ஐசி 15 அனுப்புனான்.
ஆ
அனுப்ப அடிக்கட்டை தந்தால் அடிக்கட்டையை கொண்டு போய் காட்ட அவர் பேங்கில் மேனேஜர் சொல்கிறார், அப்படி இல்லாமல் ஒரிஜினல் ஐசிக்கு பதிலாக தக்காளி ஐசி சரி வந்தால் தான் நாங்கள் தருவோம், இப்போ நீங்கள் பதிஞ்ச கைக்கு தரையில்லான்னு சொல்லிட்டாரு.
ம்
அப்போ சரியான கஷ்டம்.
ஆ ஆ
அப்போ இந்த பிள்ளைகிட்ட கேட்டேன்னா பிள்ளை அந்த வந்துட்டு போன அந்த நிறுவனத்துக்கு சரி ஒருக்கா எடுத்துக்காதுன்னு அது எடுக்க எடுக்க அவங்க ஃபோன் தூக்குறாங்க இல்லையாண்டி. நான் போய் இந்த அதோட விட்டுட்டேன்.
ஆ சரியம்மா, யோசிக்காங்க. அம்மாவுக்கு ஒரு ஆறுதலாக ஒரு உதவிக்காக வந்திருக்கிறோம்.
ஆண்டவர் சோத்துறோமா இயேசு ஆண்டவரே அப்பா, அவர்களை நீங்கள் ஆசீர்வைங்க தகப்பனே. அது இருக்க இடத்துலையும் எந்த ஆபத்து வந்தாலும் ஆபத்துலையும் கூட இருந்து அவர்களை நீங்கள் கண்மணியை போல காக்க முடியாது ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த மகனார் ரெண்டு பேர்த்தையும் இந்த மதியம் வேலையில் உங்களோட கரத்துக்குள்ள போக ஜெபிக்கிறேன் சேத்துறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்கே சென்றாலும் வழியும் நீங்கள் சத்தியம் நீங்கள் ஜீவனை நீங்களாக இருக்க முடியாது ஜெபிக்கிறேன் சுவாமி. சோத்திரம் ஆண்டவரே இயேசுவே நன்றி தகப்பனே. இப்போ சாமா விலைகளும் கூட தானே இப்போ இந்த உங்களை என்னாண்டு குறை சொல்கிறது?
ஆமாம் ஆமாம்,
அப்போ எனக்கு தாரேன்னு சொன்னார், தரையிலன்னு நாங்கள் நினைக்கல, தானே கஷ்டமாக இருந்தாலும்.
அதான். சரி, அம்மாவுக்கு ஒரு பெரிய உதவியோடு வந்திருக்கிறோம் யாழ்ப்பாணத்துலேருந்து இப்போ ஒரு 1000 ரூபா காசு தரத்துக்காக.
ஆமீன் ஆமீன். இயேசு சோத்திரம்.
காணுமா அம்மா இது?
இது என்னத்தை 500 ரூபாயை கொடுக்க ரெண்டு சாமான் வாங்க சரி, சில்லறை கடை வழியா,
சரி, என்ன
சில்லறை கடை வழியா ரெண்டு சாமான் வாங்க.
அதான் என்ன செய்கிறது, நாங்களும் கிடைச்ச உதவியை கொண்டு வந்து நாங்கள் யோசிக்கிறீங்களா?
ஓ இல்லை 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 யோசிக்கல.
அதாவது நான் சும்மா அம்மா அம்மாவோட வேண்டுதல் ஆராதனை வந்து இப்போ என்ன தோற்று போகாது.
யோசிக்க.
சரியா, யோசிக்காங்க.
ஓ அப்படி யோசிக்கல. ஐயோ எனக்கு அதான் உள்ளம் நல்லா இருந்தால் எல்லாமே நல்லா இருக்கும் தம்பி.
நான் சும்மா அம்மாவுக்கு இப்படி தந்து பார்த்து நான். ஆமாம் ஆமாம்.
உள்ளம் சரியில்லாமல் இருந்தால் ஒன்றும் சரி. ஐயோ வந்தாங்க எனக்கு இப்படி தந்தாங்கன்னு நீங்கள் தந்துட்டு போனாலும் 500 ரூபா தந்தாலும் நீங்கள் அங்கால போவீங்களா, நான் திட்டக்கூடாது, அது எனக்கு தான்.
ம் ஆ சரி சரி அம்மா பாருங்க இதில் எவ்வளோ காசு இருக்குன்னு சொல்லி எண்ணி பாருங்க.
15, 20.
என்ன பண்ணிட்டீங்களா கிடையாது?
ஓ, 20 20 கிடக்கு.
சரி, 20. அம்மாவுக்கு இந்த 20,000 ரூபா காசும் உங்களுக்கு தான். சரியா?
ஆண்டவர்.
உங்களோட இப்போ தேவைகளுக்கு நீங்கள் வச்சுக்கொள்ளுங்க.
ஓ,
உங்களுக்கு இந்த உதவி யார் செஞ்சிருக்கிறேன்னு சொல்லி சொன்னால், டென்மார்க் என்று சொல்லி ஒரு வெளிநாடு இருக்குது தெரியுமா? டென்மார்க் நாடுன்னு கேள்விப்பட்டு.
டென்மார்க்கு.
ஓ, டென்மார்க்.
டென்மார்க்கு. ஆ
ஓ, அங்கே இருக்கிற ஒரு விஜயா, அவட அந்த அக்காவுக்கு பேர் விஜயான்னு சொல்லி, அந்த அக்கா தான் உங்களுக்கு உங்களோட வீடியோ பார்த்துட்டு இந்த அம்மாவுக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்லி, அப்போ என்ன செய்வோம்னு என்னோட கதைச்சவா.
ஆ ஆ
அதான் இப்போ உடனே உங்களுக்கு இந்த காசை கொண்டு வந்து தந்திருக்கிறோம். அங்கே இருந்து இப்போ மினக்கட்டு வந்தது, பயந்தோண்டு வந்தது.
ஆண்டவர் சோத்திரம். ஆ ஆ சோத்திரம்.
நீங்கள் நிற்கிறீங்களோ இல்லையோ, நல்ல வேலை நின்றுட்டீங்களே என்ன?
ஓ, நல்ல வேலை ஆண்டவர் அழைச்சி கொண்டு வந்துட்டார் 10 மணிக்கு.
சரி அம்மா, சந்தோஷமா?
இல்லை, ஆ சந்தோஷமா.
அப்போ சந்தோஷம்.
நன்றி.
சரி, இப்போ என்னென்னா அந்த உதவி செஞ்ச அந்த அக்காவுக்கு என்ன சொல்ல போகிறீங்க?
அந்த அக்காவுக்கு மகளுக்கு நன்றி சொல்லணும்.
நன்றி.
ம்
அவாக்கு ஏதாவது ஒரு சின்ன.
ஆண்டவரே சோத்திரம் கர்த்தாவே அப்பா, அந்த மகளாறு குடும்பத்தோடு தான் இருக்கிறா.
ஆமாம்,
ஆண்டவரே இந்த குடும்பத்தாரை உங்களோட கரத்துக்குள்ள ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. இரக்கத்தோட உருக்கத்தோட ஆண்டவரே அப்பா, அந்த மகனார் உடாக அந்த பணத்தை வகையில் ஆசீர்வச்ச மகளார எந்த நோய் நொடின்னு படுக்கையில் கிடக்காதபடி அந்த குடும்பத்தையே நீங்கள் கண்மணியை போல காக்க முடியாது ஜெபிக்கிறேன். இந்த பணத்தை இந்த நாளையில் தந்த கிருபைக்காக மகளாருக்கு நன்றி நன்றி என்று நன்றி செலுத்துகிறேன்.
சரி, நன்றி அம்மா.
ஆ நன்றி.
சந்தோஷம் தானே உங்களுக்கு?
ஆ சந்தோஷம்.
ரைட். டென்மார்க்கில் இருக்கிற விஜயா அக்கா தான் நேரடியாக எங்களோட தொடர்பு கொண்டு அம்மாக்கான இந்த உதவி திட்டத்தை வந்து செய்திருந்தவா.
ஆ
உண்மையில் வந்து அவ எங்களுக்கு ஒரு 50,000 ரூபா காசு அனுப்பியிருந்தவா. அதில் வந்து முதல் கட்டமாக அம்மாவுக்கு 20,000 ரூபா காசு உதவி செய்திருக்கிறோம்.
ம்
மற்றது அந்த 30,000 ரூபா காசு இருக்குது, அதை வந்து வேறு குடும்பத்துக்கு உதவி செய்கிறது சம்மந்தமாக காய்ச்சி கொண்டிருக்கிறோம். அப்போ அதில் வந்து மிச்ச காசை வந்து நாங்கள் மற்ற குடும்பங்களுக்கு வந்து அதை பகிர்ந்து உதவி செய்கிறதுக்கு இருக்கிறோம்.
ம்
முதல் கட்டமாக என்னோட தொடர்பை ஏற்படுத்தி இந்த உதவியை வந்து செய்திருக்கிறேன். இந்த வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அக்கா. அப்போ இன்னும் நிறைய என்னை மோட்டிவேட் பண்ணியிருந்தவா. நன்றி அக்கா உங்களுடைய அன்புக்கும். அதே போல் அங்கே இருந்து இப்படி உதவி செய்யணும்னு சொல்லி மெனப்பாங்க வரதே பெரிய விஷயம் என்ன.
ஓ ஓ ஓ ஓ ஓ
அப்போ அந்த அடிப்படையில் அக்காவுக்கும் நிச்சயமாக இந்த இடத்துல நன்றி சொல்கிறேன்.
நன்றி நன்றி.
அம்மாவுக்கும் அது திருப்தி என்னம்மா உங்களுக்கு உதவி எவ்வளோ நாளைக்கு வச்சு சாப்பிடலாம் நீங்கள் அதை?
ஓ திருப்தி. ஓ திருப்தி திருப்தி. இது இப்போ சாமான் விலை உங்களுக்கு தெரியும், வர வர விலை கூட்டி கொண்டு இருக்கிறாங்க.
ஓ ஓ,
ஒரு மாதத்துக்கு
ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு காணும் என்ன?
தச்சமாக அதுக்கடையிட்டு ஒரு வருத்தம் வந்து பிறவட்ட மறந்து கிறந்து எடுக்கிறோம்னாலும் ஒரு 500 ரூவா 1000 ரூவா கேட்பாங்க.
ஓ, ம், இல்லை,
அப்போ இது தெரியும் தானே உங்களுக்கு. மகளார் இந்த உதவி செஞ்ச கிருபைக்காக உங்களுக்கு மகளாருக்கு நன்றி செலுத்துகிறேன்.
சரி,
குடும்பமே ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கிறேன்.
ஓகேம்மா, சந்தோஷம். டே கர்த்தர் தான் எங்களை அனுப்பி விட்ருக்கேரா உங்களுக்கு உதவி செய்ய சொல்லி.
நன்றி நன்றி. ஓ போன முறை அழுது உங்கள்கிட்ட ஜெபிச்சு அனுப்புனேன்.
ஓ, எங்களை ஜெபிச்சு அனுப்பினீங்களே என்ன?
ஆ ஆ ஓ ஆ சரி, போயிட்டு வாங்க.
சரி, சந்தோஷம். சரி, போயிட்டு வரேன் வேணாம்மா. ஓகே, நன்றி.
ஆ
மீண்டும் நன்றி அக்கா உங்களோட அன்பான உதவிக்கு.
ஆமேன். நன்றி நன்றி.
மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் உறவுகளே.
மீண்டும் ஏதோ இது வாரது மாறி காலம் நீ மீண்டும் இந்த உதவியோ நீங்கள் மன இறக்கத்தோட மகளார் செய்யத்தக்கனையா.
ஓகே, சரி.